யாவரும் அப்படித்தான் இருக்கும். இது கைலாய திரு தலமல்லவா? அனைவரும் சித்த பிரம்மை அடைந்து அகத்தியன் ஆசி, சிவமகா வாலைச்சித்தன் ஆசி வந்த காட்சியினுடைய நிலை அறிவிக்கின்ற பொழுது யாவரும் அவர்கள் மனநிலையிலிருந்து மாறுபட்டு இருக்கின்றார்கள். அது நல்நிலை என்று அகத்தியன் ஆசி கூறுகின்றோம்.
இந்த அம்மா விவரிக்கும், அதாவது ப அபூர்வமான காட்சிகள்லாம் கண்டு அவங்க திளைத்து இருக்காங்க. அவங்களுக்கும் வார்த்தைகள் தடுமாறுது.
சச்சங்க நிகழ்வில் ஒரு இருக்கை பெண்டிற்காக தயார் செய்யப்பட வேண்டும். நிறைய இருக்கைகள் வருங்காலத்தில்.
அகத்தீசாய நமக.
பதினெட்டு அல்ல, பதினெட்டு அல்ல, அமர் அமர்கின்ற அத்துணை பேரும் சித்தர்களாக எழுந்து கூறுகின்ற காட்சிகள் இனி வரும் காலங்களில் வரும்.
ஓம் அகத்தீசாய நமக. மனுஷங்களாம் கையை விட்டாங்க. ஆஸ்பத்திரிக்கு போனால் எதுவும் செலவாயிரும், நம்மளால் ஒன்றும் செய்ய முடியாது, அகத்திய பெருமான் காலை போய் கெட்டியாக பிடிச்சிக்கிடுவோன்ட்டு இங்கே வந்துட்டே எல்லாம் அது கிடைச்ச பரிசு. முழு சரணாகதி.
ஆ.
ஓம் அகத்தீசாய.
நிறைய கேள்வி கேட்கணும்னு இருந்து இப்ப எதுவுமே நம்மளுக்காக நம்ம கேட்க வேண்டியதே இல்லை அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கே நான் வந்துட்டேன். அதனால நான் எதுவுமே கேட்கறதும் தோணவும் மாட்டேங்குது.
ம்
எல்லாமே நம்மளுக்கு அவங்க இருக்கிறாங்கல்ல, அவங்க பாத்துக்குவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை மட்டுமே தான் இருந்துச்சுங்க இங்க வரும்போது. வீட்டுல கூட எல்லாரும் ஆறு நாள் வயசு பிள்ளை விட்டுட்டு போற, இப்படி போற ஆஹ் அப்படின்னு கூட பேசிட்டு இருந்தாங்க. நீங்க ஒரு வாரத்துக்கு போகும்போது கண்ணை மூடிட்டு நீங்க வந்துடு அப்படின்னு எனக்கு அது ஒண்ணு மட்டும் தான் தலையில இருந்துட்டே இருந்துச்சு. கண்ணை மூடிட்டு நம்ம போயிடணும், கண்ணை மூடிட்டு நம்ம போயிடணும். ஆனா நான் கிளம்பும் போது அதுதான் சொல்றேன், நான் என்னோடது நடந்ததே ஒரு வீடியோவாயிருமாறுன்னு நடக்க கிளம்பிட்டேங்க. அவங்க வந்து நைட்டு போலான்னு சொல்லிட்டு திடீர்னு அவரு இல்லம்மா கிளம்புங்க பன் ரெண்டு மணிக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி நைட்டு தானே போறோம், நாங்க அசால்ட்டா இருந்தாங்களா, பையனையும் ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டேன்.
ம்
என்ன உடம்பு சரியில்லைன்னு பாக்குறதுக்கு கரெக்டா ரெண்டு மணிக்கு நாங்க கிளம்புறோம், ஒரு மணிக்கு எனக்கு பாக்குறதுக்கு வர்றாங்க ரெண்டு உரம்பரைய. அவங்கள விட்டுட்டு நம்ம எந்திரிச்சே வர முடியல.
ம்
அவங்களெல்லாம் அவங்க கரெக்டா ரெண்டு மணிக்கு தான் போறாங்க. இவரு போன் பண்ணி டைம் ஆச்சு வாம்மா வாம்மா. ஐயா ஒரு பத்தே நிமிஷங்க ஐயா நான் வந்துடுவேன்.
யார் வந்தா ரெண்டு மணிக்கு?
அந்த ஜெகநாத ஐயா வந்து எங்களை கூப்பிட்டு வர்றதுக்கு கேட்டாங்க.
ம்
நைட்டுக்கு பஸ்ஸில் போய்க்கலான்ட்டு இருந்தாங்க. அப்புறம் திடீர்னு ஃபோன் பண்ணி பத்து மணிக்கு இல்லம்மா கார்லயே போகலாம், நீங்கள் கிளம்புங்க ரெண்டு மணிக்குள்ள அப்படிங்கிறாங்க. அப்புறம் நான் என்னங்க ஐயா இப்படி திடீர் திடீர்னு மாற்றி சொல்கிறீங்க அப்படின்ட்டு இருந்தேன். அப்புறம் என்னை பார்க்கறதுக்குன்னு உரம்பரை வராதவங்க வந்துட்டாங்க. அந்த கிள அந்த ரெண்டு மணிக்கு கிளம்பவே முடியலைங்க.
ம்
அப்புறம் அரை மணி நேரம் லேட் ஆகி அப்புறம் நான் உங்களை சாமியை நினச்சிட்டு நான் போயிடணும் போயிடணும் இருக்கக்கூடாது நான் போயிடணும் அப்படின்னு அங்கேயே வாலதேவி சாமி கொடுத்தீங்களா அதை கும்பிட்டே இருந்தேன். கரெக்டாக அவங்க ரெண்டு மணிக்கு கிளம்பிட்டாங்க. ஒன்று ஐம்பது கிளம்புனாங்க. ரெண்டு மணிக்கு பத்து நிமிஷத்துல ரெடியாகி அவர் வீட்டுக்கு பையனை கூட்டிகிட்டு போயிட்டாங்க.
அதான் அதிசயம் நடக்கு உங்க உங்க இதுல. நீங்க முழுசும் சரணாகதி ஆயிட்டீங்க.
அப்புறம்
இங்க வர்றவங்க என்ன சொல்லுதாங்க, பல காரணங்கள் சொல்லப்படுது. வர முடியாதவங்களுக்கு, வர்றவங்களுக்கு ஒரு காரணமும் இல்லை, வர முடியாதவங்க சின்ன சின்ன காரணங்களை எல்லாம் முன் வச்சு அவங்க என்ன கடைசியில் ஒரு இடத்துலையும் ஒன்றுமே இல்லை, ஒரு இடத்துலையும் ஒரு ப்ரோக்ராம் இல்லை அப்படின்னு கடைசி நிலையில் சபையை வச்சு பயணப்படுறவங்களும் இங்கே இருக்காங்க.
ஆனால் நான் வந்த நிலமெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஏன்னா பொண்ணுக்கு இப்போ ஸ்கூல் இருக்குது, ப பரீட்சை இருக்குங்க, எல்லாமே இருக்குது. ஆனால் எதையுமே எனக்கு தோணலை. இங்கே வரணுங்கிற வரணுங்கிறது மட்டும்தான் தோணிட்டு இருந்துச்சுங்க. அதனால நான் கண்ணை மூடிட்டு வந்துட்டேன்.
ம்
வந்ததுக்கப்புறம் ரெண்டு நாளும் நான் பேசாமல் யா எதுவுமே இங்கே இருக்கிற பேர் தெரியாது, எதுவுமே தெரியாது, சும்மா பேசுவேன், அவ்வளோதான், வந்து உட்காந்துக்குவேன். ஆனால் இன்னைக்கு நடந்த ஒரு அதிசயத்தை கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். நீங்கள் சொன்னாங்களும் நாங்கள் சொன்னாலும் எனக்குன்னா என் பையன் சொன்னது யாருனாலும் நம்ப முடியலன்னா அவங்க நிஜமாவே கடவுளை எப்பவுமே உணர முடியாது.
ம்
ஒரு குழந்தை சொல்லியும் கூட நம்ப முடியலன்னா யாருனாலும் எப்பவுமே முடியாது அப்படிங்கிறத நான் தெளிவாக சொல்லிக்கிறேன்.
இங்கே சித்த சபையில் எல்லாம் நம் நம்புவாங்க. நம்பினவங்க மட்டும்தான் இங்கே இருக்காங்க.
இல்லை வீடியோவில் பார்ப்பாங்க இல்லைங்க சில பேர், அப்படி இருக்க அது சொல்கிறாங்க.
ஆ
ஏன்னா நாங்கள் சொன்னோம்னா அப்படியெல்லாம் இருக்குமா அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்க. அவங்களுக்கு இது ஒரு பாடமாக இருக்கலாம் இல்லை.
ஆ இருக்கு இருக்கு இருக்கும், கட்டாயம் இருக்கும். பாடமாக இருக்காது, அடி மாதிரி இருக்கும், செவுட்டில் அடித்த மாதிரி இருக்கும்.
இந்த இந்த தமிழ் யாருக்காவது தெளிவாக படிக்க இயலுமோ?
அகத்தி இந்த தமிழ் இல்லை புரியாது. இப்போ நான் படித்து சொன்னா தான் எனக்குள்ளே தெரியும், வேறு யாரும் படித்து சொல்ல முடியாது.
படிக்க தெரியுதுங்க, என்னோட அர்த்தங்க புரிஞ்சுக்க தெரியுது இல்லைங்க.
ஆ இந்த ஆ சொல்லுங்க. மைக்கு வச்சுக்கோங்க, அந்த மைக்கு வச்சுக்கோங்க, இந்த மைக்கு வாங்கிக்கோங்க, இந்த மைக்கை வாங்கிக்கோங்க. இல்லைன்னா விளக்கம் தெரியலன்னா அகத்திய பெருமான்ட்ட கேளுங்க.
உண்டான உன் வழி சேருவோர் உதவியே தொண்டில் இருப்பவர் கண்டவர் சுய வெற்றிகள் காரிய பலிதம் வனம் அடைவர்.
கண்ட அடைவர் சுய வெற்றிகள் காரிய பலிதம்.
காரிய பலிதம் பலிதம் வனம் அடைவர்.
ஆண்டவரே
ஆண்டவரே உன் வழி அகத்தியத்தை அகலா பெருஞானம் அடைந்து சோடைகள் போகா சித்தி வளம் பெறுவர். சூட்சமமாய்ப் பலரும் நிதி உதவி
பலருக்கு நீ உதவி.
பலருக்கு நீ உதவி உதவி நிலை பெருகி வாழ உலகத்தில் மேலும் தவமுறைகள்.
கண்ட காட்சியும் இவன் உரைத்த உரையினுடைய இவன் இவன் படித்த உரையும் கண்ட காட்சியின் நிலையும் அதுவே. இவற்றை ஏறத்தாழ ஏழு எட்டு ஆண்டுகளுக்கு முன்பாக காகபுஜண்டன் நூலிலிருந்து ஜீவ ஏடுகளிலிருந்து உரைத்த உரை இது. ஒரு ஒரு சிறு உரை. இது போன்று இங்கு பதிக்கப்பட்டிருக்கின்ற ஒவ்வொரு நிலையிலும் இச்சபையை நாடி வருவோர்களின் நிலை, இச்சபை ஆசானை நாடி வருவோர்களின் நிலை எவ்வாறு இருக்கும் என்று அன்றே கணித்து கூறப்பட்டது சிவபெருமானுடைய பேராற்றலால் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அந்நிலையே நடந்து கொண்டிருக்கின்றது பிரபஞ்ச மகாசபையில். இப்பொழுது நீர் உரையாட நினைத்ததை உரையாடலாம்.
ம் மைக் கொடுங்க. ஆ மைக் இந்த மைக் இது மைக் எடுக்கல.
வீடியோ பார்க்குறவங்களுக்கும் சரிங்க, இங்கே இருக்கிறவங்களுக்கும் சரிங்க, இங்கே யாரும் யாருக்கும் சொல்லி எல்லாம் கொடுத்து ஒவ்வொரு அதிசயத்தையும் சொல்கிறது இல்லை. தானாக உணர், அதாவது காற்றை சாமி சொன்ன மாதிரி காற்றை உணரத்தான் முடியுங்கிற மாதிரி எனக்கு வார்த்தை அவ்வளோ சீக்கிரம் வரவும் மாட்டேங்குது. இங்கே வந்ததுலேருந்து அதை உணரத்தான் முடியுமே தவிர நெஜப்படுத்தியெல்லாம் காட்டி யாருனாலையும் முடியாது. அவங்க அவங்க செஞ்ச புண்ணியங்கள் இருந்தால் கண்டிப்பாக இங்கே வந்து ஆசி வாங்கிக்கோங்க. அதைத்தான் சொல்ல விரும்புகிறேன்.
ஓம் அகத்தீசாய நமக.
உண்மையான சரணாகதி ஞானத்திற்கு கிடைத்த பரிசு எதுவென்று இப்பெண்மணி சீடர் உணர்ந்தது. உயர் ஆற்றல்தனை உணரத்தான் இயலும், எவரும் உரைத்தால் அதை அறிய இயலாது என்ற நிலைதனை அற்புதமாக உலகோர்க்கு பறைசாற்று நிலை சாதனத்தின் மூலமாக யாம் உணர்த்த வேண்டும். எவரையும் அழைத்து வந்து அமர வைத்து சாட்சியாக இதனை கூறவில்லை பிரபஞ்ச மகா சபையிலிருந்து என்ற ஆணித்தனமான உண்மையை உலகோர்க்கு பறைசாற்றிய சீடரே அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய.
இப்பூவுலகில் கலியுகத்தில் ஆங்காங்கு அமர்ந்திருந்து ஆன்மீக நிலை என்று கூறிக்கொண்டு பல்வேறு வேற்று மத நிலைகளிலும் இருந்து கூறிக்கொண்டு சாட்சிகளை உருவாக்கி வந்து அமர்ந்து கொண்டு எம்மிடம் அருளாற்றல் இருக்கின்றது காணுங்கள் என்ற அத்தகைய மாற்று நிலைகளுக்கு எதிராக அதனை முறியடிக்கும் நிலையாக உண்மையான ஆற்றல் எங்கிருக்கின்றது, எவருக்குள் இருக்கின்றது, எங்கிருந்து பெற முடிகின்றது என்ற அருண் பெரும் இது சாட்சி அல்ல ஊர்ஜிதம் என்று அகத்தியன் யாம் ஆசி கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்தகைய நிலைகளுக்குள்ளிருந்தெல்லாம் மாறுபட்டு பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை யுகம் அழியா யுகமாற்ற நிகழ்வை கலியுகத்தில் நிகழ்த்த வேண்டும் என்ற ஒற்றை நோக்கத்தோடு அகத்தியன் மட்டுமல்ல, அண்ட பிரம்மாண்ட நாயகன் மட்டுமல்ல, பிரபஞ்ச பேராற்றல்கள் எல்லாம் வந்து கலியுகத்தில் தளம் தேடி அமர்ந்த சபையிலிருந்து காண்கின்ற காட்சிகள் அனைத்தும் ஊர்ஜிதம் என்ற ஒற்றை வரியில் உரைக்க உரைத்த பெண்மணிக்கு அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இதுவே உண்மை ஞானம்.
உரைக்க கூறும் ஞானம் உணர்ந்த ஞானம் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம் உமக்கு. சித்தனே அகத்தியன் ஒரு கட்டளையிடுகின்றோம் உமக்கு.
ஓம் அகத்தீசாய நமக.
தென்பொதிகை தொடர்மலையின் தொடர் நிலையாக விளங்கும் கொங்குதேய மண்டல கிளை சபைதனில் ஒரு சீடர் வீட்டில் நடைபெறும் சச்சங்கம் முதன் முதலாக இச்சீடரது இல்லத்தில் நடைபெற வேண்டும் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. சரி சரி சரி. அகத்திய
அகத்தியன் உள்ளிட்ட சித்தன் உள்ளிட்ட சிவகணங்கள் உள்ளிட்ட அத்துணை கணங்களும் சென்று அமர்ந்து அருளாற்றலோடு நடத்துகின்ற சச்சங்கம நிகழ்விற்கு எம்பெருமான் அண்ட பிரம்மாண்ட நாயகனோடு இருக்கும் கணங்களை அழைத்து வந்து அமர வைத்த அருளாற்றல் கொண்ட சச்சங்க நிகழ்வு நிகழ்த்துவதை தலைமையேற்று அமர்ந்திருப்பவன் சிவமகா வாலைச்சித்தனோடு அகத்தியன் உமது இல்லத்தில் என்று நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. அகத்திய பெருமானே சொல்லிட்டாங்க, நடந்துருச்சின்னு வச்சுக்கோங்க. ஓம் அகதீசாய. விருப்பப்பட்டு அழைச்சி இல்லாமல் அழைக்காம வாரேன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் செஞ்ச புண்ணியங்கள் வேலை வாக்கு பூர்வ ஜென்மங்களில் இங்கே வந்து சரணாகதி அடைஞ்ச நிலைக்காக அகத்திய பெருமான் பரிசு கொடுக்காரு. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. அதாவது உயர் சரணாகதிக்கு கிடைச்ச பரிசு இது உங்களுக்கு. எல்லா கதவும் அடைச்சிருச்சு, ஆனால் பிரபஞ்ச சபை கதவு மட்டும் அகத்திய பெருமான் திறந்து வச்சிருந்துருக்காரு உங்களுக்கு. நம்பிக்கை, உங்களோட நம்பிக்கை நம்மளோட மக்களோட மக்களாக கலந்துடணும், யாரும் உதவி பண்ண மாட்டேங்காங்க, இல்லை நிலைமை இப்படி இருக்குது, ஏமாந்துட்டோம், வச்சுட்டோம், செஞ்சிட்டோன்னு எல்லா பக்கமும் அடை வச்சுக்கிட்டு இருக்கையில இங்கே வந்து பிரபஞ்ச சபையில் வந்து நம்பிட்டிய வந்தது பெருசு கிடையாது. வேற ஜோதிடம் சொல்லத மாதிரி, குறி சொல்லத மாதிரி, ஒரு அருள்வாக்கு சொல்லத மாதிரி இடம் இல்லை அப்படின்னு இது உணர்ந்தைய முதல்ல, அது முதல் வெற்றி. அதுக்கடுத்து சரணாகதியாகி வ வயசு பிள்ளைகளை கூட வீட்டில் ஒத்தையில விட்டுட்டு போகாத, அதுக்கு மேலே என்னத்தை சொல்ல முடியும் உறவுக்காரங்க? காசு பணம் இருந்தால் இல்லை மடியில் எடுத்துகிட்டு போன்னு சொல்லிடுவாங்க, இல்லாட்டி என்கிட்ட கொடுத்துட்டு போன்பாங்க. பிள்ளைய பத்திரமா வச்சுட்டு போன்னு சொன்னது கூட அகத்திய பெருமான் பார்த்துக்கிடுவாருன்னு சொல்லி வந்திருக்கிய. அகத்திய பெருமான் கட்டாயம் உங்களை வாழ்க்கையை வந்து பார்த்து நல்ல மாற்றங்கள் நிகழும். யார்கிட்ட விவரம் கேட்கணுன்னா அந்த மாதிரி படித்தவங்ககிட்ட கேட்டுக்கோன்னு சொல்லி அவங்கள காமிச்சிருக்காங்க. வழிகாட்ட எத்தனையோ ஆட்கள் இருக்காங்க சித்த சபையில். எல்லாரையும் உங்கள் சகோதரர் மாதிரி நினச்சி.
எப்படி இருக்குன்னு பார்ப்பாங்க அப்படிங்கிறது இல்லை. அது எங்க இருக்குதுன்னா கண்டிப்பா இங்க இருக்கு.
ஆ
எத்தனையோ கோயிலுக்கு போயிருக்கிற கடவுள் இருக்கு இருக்குன்னு வருவோம். கோயிலுக்கு வந்துட்டு திரும்ப யாருக்கு ஏதாவது எங்க அண்ணனும் இறந்துட்டா, தம்பி இறந்துட்டா, மாமியார் மாமனார் நான் போறதுக்கு முன்னாடி இறந்து, யாரும் இல்லை யாரும் இல்லை அப்படிங்கிற ஒரு ஃபீலிங்கே அப்படின்னு இருந்தேன்.
ம்
அடுத்த நாள் என்னை கூட இங்க இறக்கி விட்டுட்டாங்க.
அதைத்தான் சிவபெருமான் தன் பேத்தியை மகனிடம் அனுப்பியிருக்கின்றான் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தியன் மகளாக, அகத்தியன் அகத்தியன் வாரிசாக பிரபஞ்ச மகா சபையிலே ஆற்றலோடு யாம் உரைத்தது உண்மையல்லவா தாய் வீடென்று. இது அகத்தியன் வீடு. வந்து அமர்ந்து உம்முடைய கால அவகாச நேரங்கள் உள்ளவரை இங்கு அமர்ந்து அருள் சரணாகதியோடு அற்புதமாக வழிபட்டு செல்ல அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய
யாம் இருக்கையில் உமக்கு சலனம் சஞ்சலம் எதற்கு சீடரே? அனைவரது இல்லங்களிலும் அனைவரது சரீரங்களிலும் அகத்தியம் உள்ளிருந்து குடியிருந்து அருள் காட்டும் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகதி
ஒவ்வொரு சீடர்களின் இல்லங்களிலும் சச்சங்க நிகழ்வு நிகழ்த்துவோம் என்று அகத்தியன் உரைத்தோமே, அது படிப்படியாக நிகழ்ந்து கொண்டு வரும் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சச்சங்க நிகழ்வு நிகழ்த்துவது என்பது அவ்விடம் அமர்ந்த தருணத்திலிருந்து, அகத்தியன் வந்து அமர்ந்த தருணத்திலிருந்து எத்தனை யுகங்கள் கடந்த பொழுதும் அங்கு அமர்ந்த அகத்தியன் அங்குதான் அமர்ந்திருப்போம் என்று ஆசி கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமாக வேற்று மாற்று நிலைகளை வேறறுத்து அத்தலமதிலே அமர்ந்து அற்புதமான கணங்களை காவலுக்கு அமர வைத்து இல்லத்தை பாதுகாப்போம். இல்லத்தை பாதுகாக்கின்ற அற்புதமான பணியை யாம் பார்க்கின்ற பொழுது இல்லத்தில் இருப்போர் கலியுகத்தை மாற்றும் நிகழ்விற்கு அற்புதமான சிவப்பணி ஆற்றுவார்கள் என்று அகத்தியன் நல்லாசி வழங்கி அமர்ந்திருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. உயர் சரணாகதி வந்து எங்கேயும் உற்பத்தி ஆகலாம். வழிபட்டு வர்றவங்க, வழிபட தெரிஞ்சவங்க, வணங்கி நிற்க தெரிஞ்சவங்கன்னு எந்த விதமான தகுதியும் தேவையில்லை. அகத்திய பெருமான் சொன்ன மாதிரி ஆதிபராசக்திக்கு அங்கே படையல் போட்டு இல்லாத மந்திரங்களை எல்லாம் நெய்யில் வார்த்தெடுக்கப்பட்ட பட்சணங்களை எல்லாம் வச்சு பலகாரங்களை எல்லாம் வச்சு வழிபட்டு கூப்பிட்டாங்க. பட படத்தில் வந்திருக்கு. அதான் அகத்திய பெருமான் சொன்னார். அந்த வரலாறு வந்து படத்தில் வந்திருக்கு. அப்போ ஒரு மீனவன் வீட்டில் போய் வேறு மாற்று உணவுகள்னால் அசைவ உணவுகளை கூட அந்த அம்மா போய் சாப்பிட்டதா ஒரு வரலாறு இருக்குது, பாடல் இருக்குது. அந்த பாடல்லாம் ஃபேமஸ்ஸு. அதுதான் அகத்திய பெருமான் அடிக்கோல் போட்டு. அப்படி இருக்கையில் வந்து வழிபட தெரியணும்னு அவசியம் கிடையாது. வழிபட அப்படின்னு ஒரு விஷயம் கிடையாது. சரணாகதி தான் வழிபாடு. அப்ப நம்ம அகத்திய பெருமான் இங்கே சித்த சபையில் சொல்றத சொல்றது விஷயம் அவ்வளோதான். சரணாகதியோடு இருங்க, நாணை தொலைச்சிருங்க, இங்கே இருக்கிறத நானை பிடிச்சிக்கோங்க. இங்கே இருக்குன்னா அகத்திய பெருமான் வச்சுருக்கிற கயிறை பிடிச்சிக்கிட்டேன்னா இழுத்து கொண்டு கரை சேர்த்துருவார். அதான் செஞ்சுக்கிட்டு இருக்கு சபை. மீண்டும் மீண்டும் இயல்பில் வந்து இவ்வளோ இவ்வளோ உவமைங்களாம் சொல்ல முடியும். அந்த அம்மா வந்து ஒரே அடியாக ஒன்று எல்லா பக்கம் வாசல் அடைச்சிருச்சு, எங்கிட்டும் திறக்கலை, எங்கிட்டும் திறக்கலை. கையில் இருந்த வீடு கீடும் கூட அடமானத்துக்கு போயிடுச்சு. பிறகு சொந்தக்காரங்க திட்டத்தானே செய்வாங்க, என்னத்தை தான் செஞ்ச நீ எல்லாத்தையும் தொலைச்சிட்ட, என்னத்தை தான் செஞ்சு வச்சுருக்கேன்னு கேட்கறதுக்கு அவங்க செஞ்ச புண்ணியம் அங்கே கொண்டாந்து விட்டுருச்சு. அவங்க ஒரே அடியாக அங்கே கதவை தட்டிட்டாங்க, கே திறக்கப்பட்டது.
பிரபஞ்ச கதவு திறக்கப்பட்டது.
இதுக்கு மேலே நமக்கும் இது ஒரு சாட்சி, நம்ம எல்லாருக்கும் இது ஒரு சாட்சி. என்ன இதெல்லாம் இப்படி அபூர்வ நிகழ்வுகள். இது பரிமாணம் எடுத்துருச்சின்னு நாங்கள் நூடு ரொம்ப வேகமாக எடுத்துருச்சு. அகத்திய பெருமானம் அதுக்கு மேலே வரங்களை அள்ளி வழங்கிட்டு இருக்காரு. நான் நினச்சேன் இந்த நூல் வந்து அகத்திய பெருமானு சிவராத்திரி வரைக்கும்னு சொல்லியிருக்காரு, ஆனால் நம்ம கொடுத்துருவாரு அப்படின்னு நினச்சா கொடுத்துட்டாரு. அதனால் பெரிய பெரிய விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு நினைக்கேன். எல்லாம் மகிழ்ந்திருந்து மகிழ்ச்சியாக இருந்து உயர்வாக பண பயணப்படுங்க, தன்னை தொலைச்சி பயணப்படுங்க. உங்களை நீங்கள் பார்த்துக்கிடுவீங்க. உங்களுக்குள்ள அடையாளம் தெரியாத ஒருத்தன் இருக்கான், ஒரு ஞானி, ஒரு சித்தன், ஒரு யோகி, ஒரு மகான். அதை உங்கள் நான்கிற விஷயம் வந்து தடுத்துக்கிட்டு இருக்கு. அதை தொலைக்க சொல்லுதாங்க, இங்கே தொலைச்சிருங்க. உயர்வான மனுஷங்களாக நீங்கள் வளம் வர முடியும், அகத்திய பெருமான் திருவடியிலிருந்து பயணிக்க முடியும்னு சொல்லி அடுத்து நீங்கள் வாங்கம்மா. நீங்கள் பார்த்தீங்களா எந்த